ரெட்ஹில்ஸ் சக்தியின் அன்பு வணக்கம். இந்த இடத்த வாங்குறதுக்கு
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம்.
இந்த விலைக்கு சிஎம்டிஏ அப்ரூவ்ட் இடம் ரெட்ஹில்ஸ் சரௌண்டிங்லேயே இல்லைங்க. இதில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இருபத்தி நாலு லட்சத்து நாற்பத்தையாயிரரூவா தாங்க.
இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் என்னருள் மலர் தந்தான்.
ஃபுல்லாக வீடுகளுக்கு பக்கத்தில், வண்டலூர் மீஞ்சூர் படப்பை தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்தில், ரெட்ஹில்ஸ்லேருந்து அஞ்சாறு கிலோமீட்டரில், மெயின் ரோடுலேருந்து முக்கால் கிலோமீட்டர் உள்ள.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான்.
முப்பது அடி ரோட்டில் முப்பத்தி மூணுக்கு அறுபத்தி மூணு சைஸில் ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் மேற்கு வாசலில் இருக்குங்க.
ஓம் சர.